பிரியமானவர்களே, தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்கள் அனைவரையும் அன்போடு கூட இன்றைக்கு இந்த புதிய செய்திக்குள்ளாக வாழ்த்து வரவேற்கிறேன். சிலுவை தியானத்தை குறித்து தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம், எப்படியாக சாபங்கள் ஒரு மனிதனுக்குள்ளாக வருகிறது, அந்த சாபத்தை எப்படி முறிப்பது என்பதை குறித்து இன்றைக்கு பார்க்க இருக்கிறேன். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தொங்கிய இரத்தத்தின் மூலமாய், கல்வாரி சிலுவையிலே அவர் மரணித்தது மூலமாய் சாபத்தை அவர் என்ன செய்தார்? ஆசீர்வாதமாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு மாற்றி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படியாக சாபம் என்பது ஒரு கொடிய வல்லமை, ஆசீர்வாதம் என்பது அது பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல நன்மை பயக்கக்கூடிய சக்தி. ஆனால் சாபம் என்பது சாத்தானுடைய ஒரு வல்லமை, கொடிய வல்லமை. இந்த சாத்தானின் அந்த பிடியிலே, சாபத்திலே சிக்கக்கூடியவர்கள் தனி மனிதனாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், கிராமமாக இருந்தாலும், பட்டணமாக இருந்தாலும், தேசங்களாக இருந்தாலும், அதனுடைய விளைவு அவர்களுக்கு பயங்கரமான ஒரு பாதிப்பை உண்டு பண்ணி அவர்கள் வாழ்க்கையில எழும்பி பிரகாசிக்காதபடி அவர்கள் ஒரு தோல்வியான வாழ்க்கைக்குள்ளாக அவர்கள் மட்டுமல்ல, சாபத்தில் சிக்கிய குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாக அப்படியாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். எப்படியாக சூரியனை பார்ப்பதற்காக எப்படியாக அந்த புழுக்கள் இரவிலே நெளிந்து கொண்டு இருக்கிறது, வெளிச்சத்தையும் என்ன பார்க்காதபடி மறைவிலே புழுக்கள் நெளிந்து கொண்டு இருப்பது போல இருளிலே ஜனங்கள் அப்படியாக திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அதனால் தான் வேதத்திலே ஆசீர்வாதம் 410 முறை வருகிறது. 410 times the blessing. வேதத்தில் பார்த்தா 410 முறை ஆசீர்வாதம் என்ற வார்த்தைகள் வருகிறது. ஆனால் சாபம் என்ற வார்த்தை 275, 275 times curses mention in the Bible. வேதத்தில் சாபம் 275 முறை வருகிறது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பல வீடுகளிலே சாபத்தினாலே முன்னேற முடியாமல் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அப்படியாக காலங்களை கழித்து கொண்டு இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அநேகர் குடும்பங்களில் நஷ்டங்கள் உண்டாகும், கடன் பிரச்சனை, பிள்ளைகள் படிக்க முடியாது, சுயாதீனமற்றவர்களாய் சிந்திக்க முடியாதவர்களாய் வாழ்வார்கள். எல்லாவற்றிற்கும் காரணம், அதை டிக் பண்ணி பார்த்தீங்கன்னா, டீப் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பங்களிலே பரம்பரையாக சில சாபங்கள் தொடர்ந்து கொண்டு வரும். இந்த சாபங்கள் என்ன வருவது எப்படின்னா, இந்த சாபத்தை முறிப்பதற்கு ஒரு வழி இருக்கிறது. அந்த வழியை தெரிந்து கொள்ளாதனால்தான் சாபத்தில் ஜனங்கள் இருக்கிறாங்க. சாபத்தில் வாழ வேண்டிய கட்டாயம் கிடையாது.
இயேசு கிறிஸ்து சாபத்தை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து முறித்து விட்டார். இப்ப இயேசுவை அறியவில்லை என்றால், இயேசு சிலுவையில இந்த சாபத்தை எல்லாம் முறித்து போட்டு விட்டார் என்று அறியவில்லை என்றால் சாபத்தோடே தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க ஜனங்கள். சாபத்தோடு தான் அவங்க மரிக்க வேண்டியதா இருக்கும். அதனால்தான் இந்த சாபத்திற்கு ஒரு மாற்று மருந்து இயேசு. இயேசு சிலுவையில சிந்திய ரத்தத்தை நீங்க நோக்கி பார்க்கின்ற பொழுது, இயேசு அதற்காகத்தான் ரத்தத்தை சிந்தினார், சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். சிலுவையிலே அந்த சாபமாகிய முள்முடி அவர் தலையிலே சூட்டப்பட்டது. காரணம், மனிதனுக்கு சாபம் எப்படி வந்தது? மரத்தினால் வந்த பழத்தை ஆதாம் புசித்ததினாலே அந்த மரத்தின் மூலமாய் சாபம் வந்தது. ஹல்லேலூயா. முள் என செடியெல்லாம் மரம். அந்த சாபம் இரண்டாவது ஆண்டவருடைய படைப்பில் தான் உருவாக்கப்பட்டது. அதனாலே அப்பொழுதுதான் நீ வேர்வை சிந்தி பூமியை பண்படுத்தி நீ அனுதினமும் சாப்பிடுவாய் என்று ஆதாமை ஆண்டவர் சபித்தார். ஹல்லேலூயா. சாபம் மரத்தின் மூலம் வந்த சாபத்தை இயேசு மரத்திலே தொங்கி அந்த சாபத்தை தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக மாற்றியிருக்கிறார் என்று கலாத்தியர் 3ஆவது அதிகாரம் வசனம் 13 நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா. அதனால் தான் ஒரு மனிதன் பாருங்க சாபத்தை அனுபவிக்கின்ற பொழுது அவன் மட்டுமல்ல, அவனுக்கு அப்புறமாக அவனுடைய பிள்ளைகள், பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் இப்படியாக சாபத்துக்குள்ளாகவே கடந்து செல்றாங்க. ஹல்லேலூயா. ஒரு மனிதன் பாவம் செய்வானானால் அவனுடைய குடும்பம் மட்டுமல்ல, 1000 தலைமுறை மட்டும் அந்த பாவங்கள் தொடரும். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நீங்க இயேசுவை சொந்த இரட்சகராய் கிருபையினாலே அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, எனக்காக நான் பாவத்தில் வாழ தேவையில்லை, 1000 தலைமுறையாக நான் பாவத்துக்குள்ளாக கடந்து செல்ல தேவையில்லை என்று நீங்க நினைத்து இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நீங்கள் பாவத்தோடு அந்த சாபத்தோடு வாழ தேவை கிடையாது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் தான் பாருங்க, ஒரு மனிதன் சாபத்துக்குள்ளாக இருக்கின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கையை வெளிச்சம் இல்லாதபடி இருளுக்குள்ளாக இருக்கிறான். ஹல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு பாருங்க, அவனுக்கு ஒரு ஃபீவர் இருந்துச்சுனாக்க டெம்பரேச்சர் வச்சு எவ்வளவு கண்டுபிடித்து விடலாம், புரியுங்களா? ஒரு சுகர் இருக்குன்னா அதை வந்து மீட்டர் வச்சு நம்ம வந்து அவனோட சுகரினுடைய அளவு எவ்வளவு கண்டுபிடித்து விடலாம். பிளட் பிரஷர்னாக்கா எவ்வளவு என்று கண்டுபிடித்து விடலாம். ஆனால் ஒரு மனிதன் சாபத்தினாலே பாதிக்கப்படுகின்ற பொழுதுதான் அந்த அவன் சாபத்துக்குள்ளாக இருக்கிறான் என்று தெரிந்து கொள்ள முடியும். அவன் எவ்வளவுப்பட்ட வேதனைக்குள்ளாக அவன் கடந்து செல்கிறான் என்று தெரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தனிப்பட்ட மனிதனுடைய அந்த பாவங்கள் நிமித்தம் சாபங்கள் குடும்பத்துக்குள்ளாக வருகிறது. சிலர் சாபங்கள் அந்த கிராமங்களிலே மக்கள் ஏன்னா வந்து பாவம் செய்வதனாலே கிராமங்கள் மேலே சாபங்கள் வருகிறது, பட்டணங்கள் வருகிறது. பாவங்கள், அதாவது கர்த்தருக்கு விரோதமாய் விக்கிர ஆராதனை விபச்சாரம் செய்கின்ற பொழுது அந்த பட்டணம் சாபத்துக்குள்ளாக கடந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. சிலர் என்ன நினைக்கிறாங்க, சாபத்துக்குள்ள வாழக்கூடியவங்க, இது ஆண்டவர் கடவுள் நமக்கு இப்படித்தாட்ட வாழ்க்கை கொடுத்திருக்கிறாரு, அதனால கடவுள் நம்ம சோதித்து கொண்டிருக்கிறார் அந்த சாபத்தை அப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள். சிலர் என்ன நினைக்கிறாங்க, இப்படித்தான் நம்ம வாழணும், என்ன வீட்டுக்கு வீடு வாசப்படி, அதனால இப்படியே வாழ காலத்தை என்ன செய்வோம், ஓட்டி விடுவோம் என்று இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஏன்னா தங்களுக்கு தாங்களே சமாதானத்தை சொல்லிக்கொண்டு அப்படியாக ஒரு விடுதலை பெறாமல் கஷ்டத்தோடே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு விடிவெளி நட்சத்திரமாய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார் என்பதை அறியாதனால் தான். ஹல்லேலூயா. அதனால் தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேத புத்தகம் என்ன சொல்கிறது? ஓசியா 4வது அதிகாரம் வசனம் 6 என்ன சொல்கிறதுனாக்க, என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள். ஹல்லேலூயா. ஏன்னா வேதத்தை குறித்த அறிவு, இயேசு சாபத்தை முறித்திருக்கிறார், ஆசீர்வாதமாக மாற்றியிருக்கிறார் என்ற அறிவு இல்லாதனால்தான் என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள், சாகிறார்கள், நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. அதே போல ஏசாயா 55வது அதிகாரம் வசனம் 13 சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள் என்று கர்த்தர் புலம்புகிறார். ஹல்லேலூயா. அறிவில்லாமல் சங்கரமாகிறாங்க, அறிவில்லாமல் சிறைப்பட்டு போகிறார்கள். காரணம், அந்த சத்தியமாகிய அறிவாகிய இயேசுவை அறிந்து கொள்ளாதனால்தான் சாபத்துக்குள்ளாகவே அவங்க நரகத்தை நோக்கி தீவிரித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அதனால் தான் இயேசு கிறிஸ்து யோவான் 10வது அதிகாரம் வசனம் 10 இதோ நான் ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன் என்று சொல்லி யோவான் 10வது அதிகாரம் வசனம் 10 சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப இயேசு இந்த பூமிக்கு வந்ததோட நோக்கம் என்ன? நீ சாபத்தோடு வாழ தேவையில்லை, ஜீவன், அதாவது ஜீவன்னாக்க அது பரிபூர்ண ஜீவன். நன்றாக சாப்பிட, சுவாசிக்க, நடக்க, எல்லா வேலைகளும் செய்தான் பரிபூர்ண ஜீவன். ஹல்லேலூயா. நீ சாபத்தோடு வாழ தேவையில்லை. ஏன்னா ஜீவன்னா ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறாங்க, அங்க மீட்டர் ஓடிட்டு இருக்கு, ஏதோ உயிர் ஊசலாடி கொண்டிருக்கு, அது ஜீவன் தான் அதுல இருக்கு. ஆனா அது இல்ல, பரிபூர்ண ஜீவன், எந்த நோய் நொடி இல்லாதபடி செழிப்போடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு நீங்க வாழ வேண்டும். அதற்காகத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். இயேசு இந்த கல்வாரி சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு, ஏன்னா பூமியில வந்து 30 வருட வாரங்கள் இருந்து இந்த மரணத்தை, கல்வாரி சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு, நானோ ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்னாரே. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, நீங்க சாபத்தோடு வாழ தேவையில்லை, பரிபூர்ண ஜீவனுக்குள்ளாக நீங்க வாழ முடியும். அதற்காக தொடர்ந்து இந்த சாபங்களை குறித்து உங்களுக்கு விரிவாக சொல்ல இருக்கிறேன். இதைத்தான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். என்னத்தை கொடுத்திருக்கிறார்? பரிபூர்ண ஜீவனை இயேசு நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.